செய்து வந்தேன். ஒரு நாள் வேளையில் தாயே வேட்டைக்கு சென்று வருகிறேன் அம்மா என்றேன். என்னுடைய தாயான காமாட்சி செல்கிறார்கள். வடமுகம் போய் வா, கீழ்முகம் போய் வா, மேல் திசை போகாதே மகனே என்றார்கள். மேல் திசையில் அப்படி என்ன இருக்கின்றது, அதை காண வேண்டும் என்பதற்காக மேற்கு மலையாள தேசம் வங்காளத்து எல்லை தொட்டியத்து கிராமம் சென்றேன். தொட்டியத்து கிராமத்தில் மன்னான் ராமாநாயக்கரும் சின்னாநாயக்கரும் அரசாட்சி செய்து ஓட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியானால் தன்னுடைய அனுமதி இல்லாமல் யார் ஒருவரும் யாருக்கும் பிச்சை கூட போடக்கூடாது என்று ஆராய்ச்சி மணி கட்டி ஆண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நான் பிச்சைக்காரனாக வேடம் தரித்து ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சை கேட்க யார் ஒருவரும் எனக்கு பிச்சை போட மறுத்து விட்டார்கள். அந்த நேரத்தில் நான் கொல்லிமலை கன்னிகளிடம் நான் கேட்ட மந்திரத்தால் வீட்டுக்கு ஒரு பாம்பாக ஏகிவிட்டேன். பாம்புகள் புரண்டோட மக்கள் அனைவரும் திரண்டோடி மன்னன் ராமாநாயக்கரிடத்திலே முறையிட்டார்கள். மன்னன் ராமாநாயக்கரும் சின்னாநாயக்கரும் நேரடியாக வந்து, யாரடா நீ, மலையாள மந்திரத்திற்கு எதிர் மந்திரம் கற்றவனா நீ? அப்படி எதிர் மந்திரம் கற்றவனாக இருந்தால் நான் வைக்கக்கூடிய மோடியை உன்னால் எடுக்க முடியுமா என்றார்கள். முடியும் என்றேன். அப்படி நான் வைக்கக்கூடிய மோடியை நீ எடுத்து விட்டால் வளர்ப்பு மகன் சின்னானை அடிமையாக அனுப்புகிறேன். எடுக்க முடியாவிட்டால் நீ எங்கள் இருவருக்கும் அடிமையாக இருக்க வேண்டும் என்று விருது சம்பிரதாயம் கூறி மோடியை வைக்கின்றார்கள். மோடியை எடுக்க முயன்றேன், மயங்கி விழுந்து விட்டேன். அந்த வழி மார்க்கமாக தாய்மாமனுடைய மக்கள் மாங்கருப்பி பொங்கருப்பி என்று சொல்லப்பட்டவர்கள் தயிர் போல் விட்டுக் கொண்டு வந்தார்கள். அத்தை மகன் காத்தவராயன் மயங்கி கிடக்கின்றான் என்பதற்காக தந்தையாகிய பரந்தாமனிடத்தில் சென்று முறையிட என்னுடைய தாய்மாமன் என்று சொல்லப்பட்ட பரந்தாமன் அங்கிருந்த வண்ணமாக சக்கரத்தை ஏகிவிட சக்கர மன்னன் ராமாநாயக்கர் சிரசை துண்டித்து சென்றது. அந்த நேரத்தில் ராமாநாயக்கர் வைத்த மோடியை நான் எடுத்தேன். நான் மோடி எடுத்த காரணத்தால் சின்னானோ எனக்கு அடிமையாக வந்து விட்டான். சின்னானை அழைத்துக் கொண்டு காஞ்சிபுரம் கம்பா நதி கரை வந்தேன். அன்னையான காமாட்சியிடத்தில் நடந்து அபுரத்தை எடுத்துச் செல்ல அன்னையான காமாட்சி செல்கிறார்கள். மகனே, என்னவன் வேறொருவனும் அல்ல, என்னவனோ என்னுடைய தங்கை திருமணிக்கண்ணியின் மகன்தான் என்னவன். எங்கு சென்றாலும் தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக அண்ணன் தம்பியாக சென்று வாருங்கள் மகனே என்று கட்டளையிட்டார்கள். தாயின் கட்டளை பிரகாரம் நானும் தம்பி சின்னானும் எங்கு சென்றாலும் தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக சென்று வந்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் வேளையில் தென் திசையாக வேட்டைக்கு சென்றோம். வேட்டைக்கு சென்று வேட்டைகளாடி கலைத்த முகத்தோடு எங்கேயாவது தண்ணீர் இருக்குமா தம்பி என்று தம்பி சின்னான் செல்கிறான். அருகாமையில் ஒரு மஞ்சள் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்கு சென்றால் தண்ணீர் அருந்தலாம் அண்ணா என்றான். ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டு இருவரும் சென்று அந்த மஞ்சள் ஆற்றிலே தண்ணீர்